காதலா நம் நெஞ்சில் வல்லோனின் வார்த்தைகள் படிந்தால் காவலா என்னாலும் அலையுந்தானே. யாரை நாம் குத்தம் சொல்ல, என் மனம் பாழா போக எவரெதுவும் காரணமில்ல. நாம்தானே மாறனும் மெல்ல. வேறொரு நோக்கோட காலங்கள் கழிந்தே போனால் வேகுற நெஞ்சோட அழிந்து போவோம். பாவமே செய்தா கூட அவன் வார்த்தை வருந்திட வைக்கும். நன்மைகள் செய்தா கூட தொடராக செய்திட வைக்கும். பாக்காம கேக்காம iraivaarthai மொழியாம அவன் அருட்கள் சூழாது போ. தாங்காம தூங்காம நீ என்ன செஞ்சாலும் வாழ்க்கை சிறக்காது போ. ஏ மொழி அது தெரியல சொல்லாத, பயின்றிட வழியில கூறாத, இன்றும் பல வழி இருக்குது இங்கே நல்லா பயிலு போ. ஏ நேரமில்ல நீயும் மறுக்காத, பாவ பக்க நீயும் பார்க்காத, மிச்சமுள்ள கால லட்சதையும் தேடி நல்லா வாழு போ.